ஒரு சொந்த வீடுன்றது எல்லாருக்கும் ரொம்ப அத்தியாவசியமானது.
ம், ம், ம்.
அந்த வீடு இல்லாம நான் பட்ட வேதனை எனக்கு தெரியும். 5 வருஷம் வந்து நம்ம சுதந்திரமே அதுல இருக்காது.
ஓகே. Okay, okay.
ஒரு வீடு பெருக்கிறதுலயோ, இப்போ நம்ம உடம்பு முடியலன்னு ஒரு 2 நாள் தூங்கலாம். நம்ம வீடா இருந்தா நம்ம பாட்டுன்னு தூங்கலாம்.
ம்.
அது என்ன கிடந்தாலும் கண்டுக்க போறது.
ம், ம், ம்.
ஆனா ஒரு வாடகை வீடுன்னும் போது பயந்து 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 நாளை கழிக்கணும். யாராவது வீட்டுக்கு வர்றதுக்கு கூட எல்லாருக்கும் பர்மிஷன் வாங்கணும்.
ம்.
எல்லாத்துக்கும் நம்ம அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அந்த வேதனை எனக்கு நல்லா தெரியும்.
ம், ம். ம், ம்.
சொந்த வீடு அத்தியாவசியம், கண்டிப்பா தேவைப்பா.
ஸோ அந்த யூடியூப்லலாம் வந்து போடுவாங்கக்கா.
ம்.
அக்கா வந்து பிரம்மாண்ட மாளிகையில வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
<laughs> ஐயோ!
இத்தன கார் வந்து நிக்கும் அப்படின்ற மாரிலாம் சொல்லுவாங்க.
ஐயய்யோ! ஆ.
ஆக்சுவலா இது நமக்கு சொந்த வீடாக்கா அது?
ஆ. இல்லப்பா, இது வந்து வாடகை வீடு.
Okay, okay.
நான் வந்து எங்க அம்மா வீட்ல தான். எங்க வீட்டுக்காரர் இறக்கும்போது நான் வாடகை வீட்ல இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் அம்மா வீட்ல அவங்க இறந்த பிறகு ஒரு 15 நாள்ல அங்கேருந்து இங்க வந்துட்டேன்.
ம். ம்.
அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே. ஓகே.
இப்போ ஷூட் வரைக்கும் நான் அங்க இருந்தேன். என் 3 மாசத்துல நான் செலக்ட் ஆகி அங்க இருந்தேன்.
ஓ!
எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
சென்னையில. Okay, okay, okay.
நான் இங்க வரவே போவே இல்லை. அப்ப இங்க வந்த பிறகு எல்லாம் ஒரே ஊரா இருந்தோம்.
ம்.
நியோமேட்டின் ஹேர் growth lotion. இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.